உதவும் கைகள் மற்றும் பகிர் ஆகிய அமைப்புகள் ஒருங்கிணைக்கும் தொல்.திருமா பயிலரங்கம் மற்றும் தோழர் இரா நல்லகண்ணு நூலகம் திறப்பு விழாவை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற தம்பி பகு அவர்களே, ரேடியோ வெங்கடேசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் தலைவர் திரு விஜயநாதன் அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே வாழ்த்துரை வழங்கி இந்நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் நிறுவன தலைவர் தம்பி குடந்தை அரசன் அவர்களே, பட்டய கணக்காளர் நம்பை ஆரூரான் அவர்களே, பட்டய கணக்காளர் பாஸ்கரன் அவர்களே, வழக்குரைஞர் ஜான் ஆரோக்கிய பிரபு அவர்களே, வழக்குரைஞர் மார்டின் கென்னடி அவர்களே, வாழ்த்துரை வழங்கி விடைபெற்று சென்றிருக்கிற வழக்குரைஞர் தோழர் அஜிதா அவர்களே, எழுத்தாளர் ராசி அழகப்பன் அவர்களே, தொழிலதிபர் வீரகுமார் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சி. சவுந்தர் அவர்களே, மாநில பொறுப்பாளர் சீதா சேரன் அவர்களே, சுபாஷ் அவர்களே மற்றும் எஸ்.எம். முனீர், கோபிநாத் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் அவர்களே, உதவும் கைகள் மற்றும் பகிர் ஆகிய அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளே, தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தம்பி பகு அவர்கள் அவ்வப்போது என்னை கட்சி அலுவலகத்திலே வந்து சந்திப்பதுண்டு. கோரிக்கைகளுக்காக அல்ல, மக்களின் பிரச்சனைகளுக்காக, தனிப்பட்ட கோரிக்கைகளுக்காக அல்ல. எனக்கு இதை செய்ய வேண்டும், எனக்காக இதை செய்ய வேண்டும் என்று ஒருபோதும் அவர் என்னை கேட்டதில்லை. பாதிக்கப்படுகிற மக்களுக்காக அல்லது தொழிலாளர்களுக்காக, வீட்டு பணி செய்யக்கூடிய வீட்டு பணிப்பெண்களுக்காக, விவசாய தொழிலாளர்களுக்காக, இப்படி ஏதேனும் மக்கள் பிரச்சனை சார்ந்து அவ்வப்போது என்னை பகு அவர்களும் அருள் அவர்களும் சந்திப்பார்கள். என்னை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுக்க வேண்டும் என்றும் அவர் அதற்கான அடிப்படை பணிகளை எல்லாம், எழுத்து பணிகளை எல்லாம் முடித்து, அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டிங் அவற்றையெல்லாம் முடித்து என்னோடு கலந்தாய்வு செய்ய வேண்டும் என்று வந்து காத்திருந்து முடியாமல் திரும்பி போயிருக்கிறார். எந்நேரமும் கும்பலில் சிக்கி கிடக்கிற நிலையை பார்த்து நேரம் ஒதுக்க இயலாமல் நான் படுகிற பாட்டை பார்த்து இன்னொரு நாளைக்கு வருகிறோம் என்று சொல்லிவிட்டு போய்விடுவார். ஒரு முறை வண்டியிலே பயணித்தவாறு இந்த ஆவணப்படத்தின் கதை சுருக்கத்தை என்னிடத்திலே சொன்னார். அவர் எழுதிய சில பக்கங்களை என்னிடத்தில் காட்டி அதில் சில திருத்தங்களை பெற்றுக்கொண்டார். இப்படித்தான் அவர் என்னை அணுகுவதுண்டு. இரண்டொரு நாட்களுக்கு முன்பு அல்லது ஒரு வாரத்திற்கு முன்பு இப்படி ஒரு நிகழ்ச்சி, ஒரு நூலகம், ஒரு பயிலரங்கம் திறக்க இருக்கிறோம், ஐயா நல்லக்கண்ணு அவர்களும் நீங்களும் வந்து பங்கேற்க வேண்டும் என்று கேட்டதும் நான் உடனே இசைவளித்தேன். அவர் எதை செய்தாலும் மக்களுக்காகத்தான் செய்வார் என்கிற நம்பிக்கை, அதிலே ஆதாயம் தேடும் நோக்கம் அவரிடத்தில் ஒருபோதும் வெளிப்பட்டதில்லை. புகழ் விரும்புகிற அணுகுமுறையும் அவரிடத்தில் கிடையாது. இதை செய்தால் இதனால் புகழ் வரும், இதை செய்தால் இதனால் பணம் வரும் என்று கணக்கு போட்டு அவர் எதையும் பேசியதுமில்லை, என்னை அணுகியதும் இல்லை. ஆகவே அவர் தனிப்பட்ட முறையிலே ஒரு முயற்சியை மேற்கொண்டு ஒரு நூலகத்தை தொடங்குகிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய போற்றுதலுக்குரிய செயல். நூலகத்தை தொடங்குவது என்பது நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தொடர்ந்து பயன்பெறுவதற்கான ஒரு களம் அது. அவர் மக்களுக்கு தொண்டாற்றுகிறார் என்பதற்கு இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும்? அவர் நூலகத்தை தொடங்குகிறார் என்பதே அவருடைய பரந்த பார்வையை, மக்களோடு அவர் இருக்கிற அந்த வாழ்க்கையை நமக்கு உணர்த்துகிறது. ஒரு பயிலரங்கம், அது கற்றலுக்கான அரங்கம், இது கற்பித்தலுக்கான அரங்கம். பயிலரங்கம் என்பது அவனாக ஒருவன் போய், தானாக ஒருவன் போய் ஒரு நூலகத்திலே அமர்ந்து ஒரு புத்தகத்தை தேடி எடுத்து அவன் கற்றுக்கொள்வது என்பது கற்பதற்கான ஒரு அரங்கம். கற்பிப்பதற்கான ஒரு அரங்கம். தேர்ச்சி பெற்றவர்கள், பயிற்சி பெற்றவர்கள், ஆற்றல் நிறைந்தவர்கள் புதிய தலைமுறையினருக்கு, இளம் தலைமுறையினருக்கு தாம் கற்ற வித்தைகளை சொல்லித் தருவது, கற்பிப்பது. ஆகவே கற்றலுக்கு ஒரு அரங்கம் தோழர் நல்லக்கண்ணு பெயரில், கற்பித்தலுக்கு ஒரு அரங்கம் திருமாவளவன் பெயரில் என்று தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி, தனக்கு கிடைத்த இந்த இடத்தை பயன்படுத்தி ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே மேற்கொண்டிருக்கிற முயற்சி சாதாரணமானதல்ல. இந்த பயிலரங்கத்திற்கு என் பெயரை சூட்டியிருக்கிறார் என்பதால் அல்ல, இப்படி பயிலரங்கம் உருவாக்க வேண்டும், நூலகம் உருவாக்க வேண்டும் என்கிற அந்த நல்லெண்ணத்திற்காக நான் உடனே இசைவளித்தேன். அந்த உயர்ந்த எண்ணத்திற்காக நான் உடனே இசைவளித்தேன். திடுமென நேற்று பாலசிங்கம், இது இந்த நேரம் இருக்கும் என்று கருதுகிறேன், 6 மணி இருக்கும், பகு வந்திருக்கிறார். நான் வழக்கம் போல வந்திருக்கிறார், கொஞ்ச நேரம் அமர்ந்து விட்டு போய் விடுவார் என்று எண்ணியிருந்தேன். அதன் பிறகுதான் சொன்னார், இது போன்ற ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? நிகழ்ச்சிக்கு நீங்கள் வரக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். யார் சொல்லுவது? உடனே கட்சி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர் சவுந்தரை நான் தொடர்பு கொண்டு என்ன பிரச்சனை என்று கேட்டேன். அவர் சில கருத்துக்களை சொன்னார். நான் நாளைக்கு வருகிறேன், அங்கே சந்திப்போம் என்று சொன்னேன்.
வேற எதுவும் சொல்லவில்லை. நாளைக்கு நான் வருகிறேன், அங்கே சந்திப்போம். பிறகு பகுவிடத்திலே சொன்னேன், ஐயா நல்லகண்ணு அவர்கள் 99 வயது நிறைந்த முதியவர், அவரை நீங்கள் கட்டாயப்படுத்தி அங்கே அழைத்து வந்து அவருக்கு ஒரு நெருக்கடியை தர வேண்டாம். அவர் முடிந்தால் வரட்டும், இல்லை என்றால் அவர் வந்ததாக கருதி நாம் நிகழ்ச்சியை நடத்துவோம். நான் வருகிறேன், நீங்கள் தைரியமாக செல்லுங்கள் என்று சொன்னேன். ஏதோ பேப்பர் வைத்து என்னிடத்தில் காட்ட வந்தார், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்கள் போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எந்த விளக்கமும் தேவையில்லை. ஒரு மனிதனை நாம் புத்தகத்தை புரட்டி படிப்பதைப் போல ஒரு மனிதனை நாம் படிக்க முடியும். பகு இங்கே பேசுகிற போது 2 முறையோ 3 முறையோ நாங்கள் எல்லாம் படித்தவர்கள், நாங்கள் எல்லாம் படித்தவர்கள் என்று சொன்னார். படித்தவர்கள் தான் சரியாக இருப்பார்கள், படிக்காதவர்கள் சரியாக இருக்க மாட்டார்கள் என்று நாம் நினைக்கக்கூடாது. அவர் போகிற போக்கிலே அந்த வார்த்தையை சொன்னார். படிக்காதவர்கள் தான் நேர்மையாக இருக்கிறார்கள் 80 விழுக்காடு. அவரிடத்திலே எந்த குற்ற நோக்கமும் இருக்காது, ஒரு கிரிமினல் மைண்ட் செட் இருக்காது. அவங்க ஏதாவது கோரிக்கை இருக்கும், அதுக்காக பொய்யை சொல்லுவாங்க, மாற்றி சொல்லுவாங்க, சொல்ல தெரியாமல் சொல்லுவாங்க, பேச தெரியாமல் பேசுவாங்க, அவ்வளவுதான். ஆனால் படித்தவர்கள் தான் எல்லாவற்றையும் கணக்கு போட்டு இப்படி சொன்னால் இது மாதிரி புரிந்து கொள்வார்கள், இப்படி சொன்னால் இது மாதிரி புரிந்து கொள்வார்கள், எனவே இப்படி புரிந்து கொள்ளாத அளவுக்கு இப்படி நாம் பேச வேண்டும் என்றெல்லாம் திட்டமிட்டு பேசுகிற போதே கணக்கிட்டு பேசக்கூடியவர்கள். எல்லாவற்றிலும் லாபம் கருதி திட்டமிடக்கூடியவர்கள். சொல்லப்போனால் நாம் கற்கிற இந்த கல்வி, இந்த அகடமிக் எஜுகேஷன் என்பது தற்குறிகளைத்தான் உருவாக்குகிறது. தற்குறிகளைத்தான் உருவாக்குகிறது. நான், என் குடும்பம், என் பெண்டு, என் பிள்ளைகள், நாங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் தலை நிமிர்ந்து வாழணும், நாங்கள் சொத்து பத்தோடு வாழணும், நான் கார் வச்சுக்கிட்டு வாழணும், நான் பங்களாவோட வாழணும், நான் கோட் சூட்டு போட்டுக்கணும், இந்த மாதிரியான ஒரு வேட்கை என்பதை விட ஒரு வெறி அதிகம் படித்தவர்களிடத்தில் தான் நாம் பார்க்கிறோம். படிக்காதவர்கள் கம்பு கூழோ, கேழ்வரகு கூழோ, பழைய சோறோ, நீராகரமோ ஏதோ குடித்துவிட்டு கோவணம் கட்டி கொண்டு கூட இதுதான் என் உடை, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று களத்திலே இறங்கி வேலை செய்யக்கூடிய சாதாரணமான யதார்த்தமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள், யதார்த்தமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள்.
அப்படிப்பட்ட அந்த எளிய மக்கள் கல்வி பெற முடியாமல் போனதற்கு அவர்கள் பொறுப்பல்ல, இந்த சமூகம்தான் பொறுப்பு, இங்கிருக்கிற அரசியல் தான் பொறுப்பு, இங்கிருக்கிற ஆட்சி நிர்வாக முறைதான் பொறுப்பு, இங்க இருக்கிற ஆட்சி நிர்வாகத்தின் கோட்பாடுகள் தான் பொறுப்பு. அதனால்தான் பலர் எனக்கு படிக்க வாய்ப்பு கிடைச்சது, ஆனால் என் தம்பிக்கு படிக்கிற வாய்ப்பு கிடைக்கல. எனக்கு படிக்கிற வாய்ப்பை கடவுள் கொடுத்துட்டான், என் தம்பிக்கு படிக்கிற வாய்ப்பை கடவுள் மறுத்துட்டான்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது. இங்கே இருக்கிற வாய்ப்பு அவ்வளவுதான். அதனால தான் நீட் எக்ஸாம்லாம் வருது. வாய்ப்பு கம்மி, இருக்கிற வாய்ப்பு கம்மியாக இருக்குது, போட்டி அதிகமாக இருக்குது. 100 பேருக்கு தேவை, 100 பேர் இடம் இருந்தால் போட்டி வராது. நீட் எக்ஸாம் தேவையில்லை, எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் தேவையில்லை. 100 பேருக்கு வேலை இருக்குது, 100 இடம் காலியாக இருக்குது அப்படின்னா 100 பேர் அப்ளை பண்ணால் 100 பேருக்கும் போட்டுடலாம் வேலையை. காலியாக இருக்கிற இடம் 15, போட்டிக்கு வந்து 1000, 2000, 1 லட்சம். அப்போது இந்த இதை ஃபில்டர் பண்ணணும்னா எக்ஸாம் வேணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வேணும், இன்டர்வியூ வேணும். இந்த முறையெல்லாம் எதனால் வருதுன்னா ஃபில்டர் பண்ணுறதுக்கு தான், வடிகட்டுறதுக்கு. இப்போ வாய்ப்பு கம்மியாக இருக்குங்கிறது தான் இங்கே வந்து பிரச்சனை. நிறைய பேர் படிச்சிருக்கிறோம், நிறைய கொஞ்சம் பேர் படிச்சிருக்கிறோம், நிறைய பேர் படிக்கலைன்னா படிக்காமல் இங்கே பல பேர் இருப்பதற்கு அவர்கள் காரணமில்லை. காலங்காலமாக இங்கே நாம் படிக்காமல் இருந்ததற்கு நம்முடைய அப்பா, நம்முடைய தாத்தா, நம்முடைய முப்பாட்டன், அந்த முப்பாட்டனுக்கு முப்பாட்டன், இவர்களெல்லாம் தலைமுறை தலைமுறையாய் படிக்காமல் இருந்ததற்கு அவர்கள் காரணம் அல்ல. இந்த சமூகம்தான், இங்கிருந்த ஆட்சி நிர்வாகம்தான், இங்கிருந்த அரசியல் கோட்பாடு தான் காரணம். என் தாத்தா படிக்காமல் இருந்தாருன்னா அப்போ அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சமூகத்தில் இல்லை. இவங்களுக்கெல்லாம் கல்வி கொடுக்கணும்னு கல்விக்கூடங்கள் கிடையாது. காமராஜர் வந்த பிறகுதான் 3 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பள்ளிக்கூடம் திறக்கணும், எல்லா பிள்ளைகளும் போய் ஃப்ரீயாக படிக்கணுங்கிற ஒரு ஏற்பாடு வந்தது. அதுக்கு பிறகுதான் நாம் பள்ளிக்கூடத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்க முடிஞ்சது. ஆகவே கல்வி பெறுவதற்கான வாய்ப்பை நாம் உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சியில் ஒன்றுதான் உதவும் கைகளும் பகிர் அமைப்பும் சேர்ந்து இங்கே யாருக்கெல்லாம் அந்த வேட்கை இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் நாம் ஒரு வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். இதை வச்சு என்ன வேணாலும் இப்போ இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்குதுன்னா இதில் வேற என்ன கமர்ஷியலாக பண்ணலாம் அப்படின்னு தான் ஒருத்தன் யோசிப்பான். கமர்ஷியலாக என்ன பண்ணலாம், அதாவது லாபம் வர்ற மாதிரி என்ன பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், என்ன கடை ஏதாவது வியாபாரம் பண்ணலாமா, அல்லது ஒரு ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ் மாதிரி போட்டுட்டு எல்லாரையும் இங்கே வர வச்சு நான் வீடு வாங்கி தரேன், நான் அதை கட்டுறேன் இதை கட்டுறேன் அப்படின்னு சொல்லி பேசலாமா, அல்லது ஒரு சிட் ஃபைனான்ஸ் போடலாமா, அல்லது ஒரு ப்ரொடக்ஷன் அதாவது தயாரிப்பு நிறுவனம் அதை போட்டு வாங்க நாம் படம் தயாரிக்கலாம், நீ ஒரு 3 கோடி கொடு, நீ ஒரு 3 கோடி கொடு, 10 கோடியில் நாங்கள் ஒரு படம் தயாரிக்க போகிறோம், திருமாவளவனை வச்சு ஒரு கதாநாயகனை வச்சு ஒரு படம் தயாரிக்க போகிறோம் உங்கள் கட்சிக்காரங்களாம் ஆளுக்கு ஒரு 50 ரூபா கொடுங்க, 50 லட்சம் கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல. பொருள் உருவாக்குவதற்கு, சம்பாதிப்பதற்கு இந்த இடத்தை பயன்படுத்தலாம் என்று எண்ணாமல் இந்த இடத்தை ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே அவர்களுக்கு கற்றுத்தரலாம் என்ற பயிலரங்கத்தை உருவாக்குகிறார்கள் என்றால் இதை விட வேறு என்ன உங்களுக்கு சான்று வேண்டும்? இதை விட வேறு என்ன உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எண்ணம். இந்த இது மாதிரி இளைஞர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை எழுவது என்பதே பாராட்டுதலுக்குரியது. அவர் இன்னைக்கு சொன்ன பிறகுதான் தெரியுது அவர் கோப்புதூரில் வளர்ந்தவர். நான் அங்கே தான் இருந்தேன். இந்த கட்சி கொடி முதல் கொடி அங்கே தான் ஏற்றினேன். நான் என்ன ஊர்னு அவரை கேட்டதில்லை. இதுவரையிலும் அவர் என்ன சமூகம்னு எனக்கு தெரியாது, கேட்டதில்லை. அவருக்கு கல்யாணம் ஆகலைங்கிற விஷயம் இன்னைக்கு தான் எனக்கு தெரியும். அதையும் நான் கேட்டது கிடையாது. அவருக்கு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாரு, என்ன மாதிரி மொட்டையாக இருக்கிறாருன்னு இன்னைக்கு தான் தெரியும். ஒரு நாளும் கேட்டதில்லை. அவர் மனசுன்னு அவ்வளவுதான். அவர் என்ன செய்கிறாரு, என்ன அவர் சிந்திக்கிறாரு, அவ்வளவுதான். இப்போ அவருடைய படைப்புகள் ஒவ்வொரு முறையும் அவர் வந்து என்னை தேடி வந்து கூப்பிடுவார். திரைத்துறையில் இருக்கிறவன் பெருசாக நம்மளை யாரும் தேடுறது கிடையாது. கலைத்துறையில் இருக்கிறவங்க யாரும் நம்மளை பெருசாக தேடுறது கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாமே 100% கமர்ஷியல். ஒரு ஆளை கூப்பிட்டோம்னா இது நல்லதா கெட்டதான்னு கணக்கு போடுவாங்க. திருமாவளவன் வந்து நின்னா நமக்கு என்ன சாயம் வரும், மற்ற கட்சிக்காரங்க என்ன நினைப்பாங்க, அல்லது வேறு சமூகத்துக்காரங்க என்ன நினைப்பாங்க, இவரோடெல்லாம் நம்ம அசோசியேட்டாக சேர்ந்து இருக்கிற மாதிரி காட்டிக்க கூடாது. இப்படி சில பேருக்கு ஒரு பெரிய பயம் இருக்குது. நாம் அதை பொருட்படுத்துறதில்ல. அழைத்தால் போவோம், அழைக்காத இடத்துக்கு நம்ம போக போகிறதில்லை. ஆனால் இவர் கலைத்துறையில் தம்பி பகு போன்றவர்கள் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும், ஆவணப்படம் தயாரித்து அது வெளியிட்டாலும் அல்லது எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் தவறாமல் என்னை வந்து அழைப்பது வாடிக்கை. இப்போ இவர் ஏன் என்ன அழைக்கிறாருன்னா இதுவரைலாம் அவரை வந்து அவருடைய பின்னணியை தெரிஞ்சுக்கணும் நான் முயற்சித்தே கிடையாது. அவர் யார் என்ன ஒரு நாள் நான் அதை சிந்திச்சதே இல்லை, இதுவரை எனக்கு தெரியாது. ஏதோ நம்ம கருத்தோட ஒரு ஒத்து போறாரு, ஒருமித்த கருத்து, அதனால் நம்மளை தேடி வராரு. நாம் பேசுகிற அரசியலும் அவர் உள்வாங்கி இருக்கிற அரசியலும் நேர்கோட்டில் இருக்கிறது, அவ்வளவுதான். அவருக்கும் மார்க்சியத்தில் உடன்பாடு ஈடுபாடு, எனக்கும் மார்க்சியத்தில் உடன்பாடு ஈடுபாடு. நான் இருக்கிற இடத்தில் அம்பேத்கர் படம் இருக்கிறது, அவர் இருக்கிற இடத்திலும் அம்பேத்கர் படம் இருக்கிறது. எனக்கும் பெரியாரை பிடிக்கும், அவருக்கும் பெரியாரை பிடிக்கும். எளிய மக்களுக்காக தொண்டு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய விழைவு, அதுதான் அவருடைய விருப்பமும்.
தன்னுடைய ஆற்றல் இப்படிப்பட்ட முற்போக்கான சிந்தனைகளை பரப்புவதற்கு பயன்பட வேண்டும் என்று கருதுகிறார். விடுதலை சிறுத்தைகளும் அதேதான், திருமாவளவனும் அதே சிந்தனையோடு தான் செயல்படுகிறார். ஆகவே நான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு அடையாளம் சாதி என்பதை விட, மதம் என்பதை விட, மொழி என்பதை விட, அல்லது என் பெயர் என்பதை விட நான் உள்வாங்கி இருக்கிற அரசியல்தான், ஜனநாயகம்தான், சமூக நீதிதான் எனக்கான அடையாளம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால தான் எனக்கும் பகுவுக்கும் ஒரு வேவ்லெங்த், அந்த அலை நீளம் பொருந்தி போகிறது. அவர் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு, ஏதோ ஒரு இடத்தை இவர் ஏதோ பண்ணிட்டார் போயிட்டார் அப்படின்னு சொன்னப்ப என்னால் அது கொஞ்சம் கூட 1% கூட என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்க வாய்ப்பில்லை, நான் வரேன் போங்க அப்படின்ட்டேன். ஒருவேளை சவுந்தர் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாலும் நான் வந்திருப்பேன். சேரன் வந்து நான் மறியல் செய்வேன்னு சொல்லியிருந்தாலும் நான் வந்திருப்பேன். சேரன் இதில் தலையிட்டாருன்னு எனக்கு தெரியாது. சவுந்தர் பேசினார்னு பாலசிங்க சொன்னார். சவுந்தர்கிட்ட நான் கேட்டேன், நீ நேரில் போய் அந்த இடத்த பார்த்துட்டு அங்கே என்ன சுச்சுவேஷன் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு நீ பேசு, ஆனால் நான் நாளைக்கு வருவேன் அதை சொல்லிட்டேன். தோழர்களே, நாம் மனிதர்களையும் படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனையே அதுதான். நட்பு சக்திகள் யார், பகை சக்திகள் யார் என்பதை அறிய முடியாமல், உணர முடியாமல், புரிந்து கொள்ள முடியாமல் நமக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் நிலவுகிறது அரசியல். அம்பேத்கர் பேரை சொன்னால் எல்லாரும் நம்ம ஆளுன்னு நினைக்கிறது, ஜெய் பீம் சொன்னால் எல்லாரும் நமக்கான ஆதரவாளர்கள் நினைக்கிறது. அப்படி அல்ல, அது அல்ல மைண்ட் ரீடிங்கிறது. ஒருத்தருடைய செயல் தான் முக்கியமானது. அவங்க யாரும் வந்து அம்பேத்கருடைய பிறந்த நாளை பிஜேபிக்காரன் கூட கொண்டாடுறான். எப்படி நீங்கள் பிஜேபி வந்து அம்பேத்கர் கருத்துக்களுக்கான இயக்கம் என்று ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படின்னா பிஜேபியை பற்றி தெரிஞ்சுக்கணும், படிக்கணும். சும்மா வந்து திருமாவளவன் சொன்னாருங்கிறதுக்காக பிஜேபி எதிர்க்கிறோன்னு கிடையாது. பிஜேபி ஏன் திருமாவளவன் பிஜேபியை எதிர்த்து பேசுகிறார்? இந்த கேள்வியை நீங்களே கேட்டுக்கணும், சுயமாக சிந்திக்கணும். இளம் தலைமுறையினருக்கு நாம் என்ன கற்றுக் கொடுக்கணும்னா சுயமாக சிந்திப்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும். சுயமாக சிந்திக்கணும். ஒவ்வொரு இயக்கத்தை பற்றி அவன் தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு தலைமையை பற்றி அவன் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்க தொடங்கியிருந்தால் விடுதலை சிறுத்தைகள் என்றைக்கே ஆட்சிக்கு வந்திருக்கும். இவர் சொல்றார், தம்பி நாளைக்கு ஆட்சி வரணும். ஒவ்வொருத்தரும் சுயமாக சிந்திக்க தொடங்கியிருந்தால் இந்த இயக்கத்தை 30 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் வந்து ஒரு சக்தியாக மாற்றிருக்கோம். இது வந்து 10-20 வருஷத்துக்கு முன்னாடி இது பெரிய சக்தியாக வளர்ந்துருக்கணும். ஏன்னா அவன் என்ன முடிவு பண்ணுறான்னா, திருமாவளவன் இந்த ஆள், அவருக்கு இந்த சாதி, இந்த அடையாளம், உடனே நெகேட் மறுக்கிறான், ரிஜெக்ட் மறுக்கிறான்.
அவர் வேற ஆள், அவர் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறார், அவரெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாது, அவருக்கு எக்கனாமிக்கலாக பொருளாதார ரீதியாக உதவியெல்லாம் செய்யக்கூடாது, அவன் எலெக்ஷன் ஜெயிக்கக்கூடாது. இது சமூகத்தில் இருக்கு. அவன் அரசியலை பார்க்கல, நாம் பேசுகிற கருத்தியலை பார்க்கல, நம்முடைய செயல் திட்டங்களை பார்க்கல, நம்முடைய இலக்கு என்னங்கிறத அவன் பார்க்கல. ஏன்னா அவனுக்கு அரசியல் புரிதல் இல்லை. இப்போ சுயமாக சிந்திக்க தொடங்கினா சாதி அரசியலையும் திணிக்க முடியாது, மத அரசியலையும் திணிக்க முடியாது, யாராலையும் திணிக்க முடியாது, ஏமாற்ற முடியாது. பொய் சொல்ற ஆள் யாருன்னு உடனே அவன் பார்த்துருவான். திருமாவளவன் பேசுறது எப்படி பேசுறாரு, அவர் மனசுல இருந்து பேசுறாரா உதட்டில இருந்து பேசுறாரான்னு எளிதாக தெரிஞ்சுக்கணும். எதற்காக இவர் வந்து இயக்கம் நடத்துறாங்கிறத அவனால் புரிஞ்சிக்க முடியும். இப்போ அந்த மாதிரி புரிந்து கொள்வதிலே சிக்கல் இருக்கிறது. மனிதர்களை படிப்பதிலே போதிய ஆளுமை இல்லை, வலிமை இல்லை. இதெல்லாம் தான் குழப்பம். ஆகவே நாம் உருவாக்க நினைப்பது ஒவ்வொரு குடிமகனும் ஒவ்வொரு தனி மனிதனும் சுயமாக சிந்திக்க வேண்டும். எது சரி, எது தவறு, யாரோடு நாம் இணைந்து செயல்பட வேண்டும், யார் நமக்கான நட்பு சக்தி, யார் நமக்கான பகை சக்தி, தத்துவம் என்பது என்ன, செயல் திட்டம் என்பது என்ன, ஏன் அரசியலில் ஈடுபட வேண்டும், ஏன் கலைத்துறையிலும் அரசியல் கலக்க வேண்டும், சமூக மேம்பாட்டுக்கும் கலைத்துறைக்கும் என்ன சம்பந்தம்? கலைத்துறையிலே நல்ல கமர்ஷியலாக ஒரு படத்தை எடுத்து சக்சஸ்ஃபுல் டைரக்டராக போகாமல் இப்படி ஆவணப்படம் எடுக்கிறேன், திருமாவளவன் அழைக்கிறேன், நல்லக்கண்ணு அழைக்கிறேன்னு ஏன் பகு போய் இப்படி இருக்கிறாரு? இவர் வந்து நல்லா ஒரு ரெண்டு டப்பாங்குத்து பாட்டு, டூயட் பாட்டு, ரெண்டு சண்டை, அந்த மாதிரி ஒரு டான்ஸு, இப்படி ஒரு கதை அமைப்பை உருவாக்கி ஒரு படத்தை உருவாக்கி கமர்ஷியலாக 100 நாள் ஓடிச்சு, ஓடிடியில் நல்ல வருமானத்தை பெற்று தந்துச்சு அப்படின்லாம் சாதிக்காமல் ஏன் அவர் இப்படி சிந்திக்கிறார்? ஏன் பாப்புலோ நெருடாவை பற்றி படம் எடுக்கணும்? அவர் உள்வாங்கிய அரசியல் தான் அதற்கு காரணம். அவர்கிட்ட அந்த கமர்ஷியல் மைண்ட் செட் இல்லை. அவருடைய கலைத்திறன் என்பது சமூகத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், புதிய தலைமுறையினரிடத்திலே ஒரு அரசியல் தெளிவு ஏற்பட வேண்டும். எவ்வளவோ கவிஞர்கள் இருந்தாலும் நாம் ஒரு சில கவிஞர்களை மக்கள்கிட்ட அடையாளப்படுத்துகிறோம். எவ்வளவோ தலைவர்கள் இருந்தாலும் நாம் சில தலைவர்களை அடையாளப்படுத்துகிறோம். வரலாறு எல்லார பற்றிய வரலாறு இருக்குது.
அம்பேத்கரை படிக்கணும்னு ஏன் சொல்கிறோம்? ஜோதிபா ஃபூலேவை பற்றி ஏன் படிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்? எத்தனையோ தலைவர்களை பற்றிய பயோகிராஃபி இருக்குது, ஆட்டோபயோகிராஃபி இருக்குது, எவ்வளோ தலைவர்களை பற்றி பயோகிராஃபி படம் இருக்குது, அவங்களுடைய வரலாற்று படம். அதெல்லாம் நம்ம பார்க்காம அம்பேத்கர் படத்தை போட்டு மக்கள்கிட்ட காட்டணும்னு ஏன் நினைக்கிறோம்? இதெல்லாம் தான் அரசியல். இதை பற்றியெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இடத்தை இன்னும் ஒரு மெயினான இடத்துல இருந்தால் இன்னும் இது வந்து நல்லா பயன்படும். பட் நமக்கு கிடைச்சிருக்கிற இடம் இதுதான். இந்த இடத்தை எவ்வளவு பயனுள்ளதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும், எல்லோருக்குமான இடமாக இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ வந்தவொடனே அவர் சொன்னார், இந்த இடத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்களுக்கு ஒரு மாதம் தங்கணும், தங்கி போய் ஓபியில் காட்டிட்டு வரணும் அப்படின்னா இங்கே வந்து தங்கிக்கலாம். வேறு ஏதாவது வேலைக்கு வராங்க சென்னையில், போய் ஹோட்டலில் தங்க முடியாது, வாடகை கொடுக்க முடியாது, நம்மளை தேடி வராங்கன்னா இங்கே தங்கிட்டு ஒரு வாரமோ 10 நாளோ ஒரு மாதமோ தங்கிட்டு போகலாம். 3 அரங்கம் வச்சிருக்கிறார். மேலே அருண்மொழி அரங்கம், இவருடைய இயக்குனர், இவருக்கு குருவாக இருந்தவர். அவர் பேரில் கலை பட்டறை, அது திரைத்துறையில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு அங்கே வந்து பயிற்சி கொடுப்பது, நாடக பயிற்சி, ஸ்ட்ரீட் தேட்டர், தெருவில் போடுற நாடகம், திரைத்துறையில் பயிற்சி, ஒவ்வொரு டெக்னீஷியன், நிறைய டெக்னிக்கல் ஃபீல்டு இருக்குது அதில் டெக்னீஷியன்ஸாக வரக்கூடியவர்களுக்கான பயிற்சி. இந்த மாதிரி அந்த இடத்த பயன்படுத்தணும்னு அவர் நினைக்கிறார். இப்போ வேறு யார்ட்டையா கொடுத்தோம்னா இதே வந்து ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டலாக போடலாம், ஒர்க்கிங் மென் ஹாஸ்டலாக போடலாம், அதில் வருமானம் வரும். ரூமாக தடுத்து ஒவ்வொரு ரூம்லையும் தள்ளு. இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு ஏதாவது தொழில், எத்தனையோ வாய்ப்புகள் இருக்குது, வருமானத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இல்லாமல் இதை அவர் பயன்படுத்துகிற போது நாம் இப்போ இதில் வந்து பாருங்கள், இந்த செய்தியை நான் சொல்லி ஆகணும். இப்போ இவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை பண்ணியிருக்காரு, நம்மகிட்ட இருந்து அவர் ஒரு பைசா கூட நன்கொடை கேட்கல. ஆனால் நான் இந்த மாதிரி உங்கள் பேரில் ஒரு பயிலரங்கம் தொடங்குறேன், எனக்கு ஏதாவது நீங்கள் வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு அவர் கேட்கல, நாம் கொடுக்கல. இப்போ இவர்களையெல்லாம் நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் கொண்டு வந்து படிக்க வைக்க வேண்டும். இவர்களுக்கு வேற எந்த தரப்பில் இருந்தாவது நெருக்கடி வந்தால், அவர் சொன்னார், நீ ஏன் திருமாவளவன் பேர் வைக்கிறேன்னு கொலை மிரட்டல் விட்டாங்கன்னாரு. இப்போ இவர் பின்னால் சிறுத்தைகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். அவரை யாரும் வந்து இங்கே சீண்ட முடியாது. இது சிறுத்தைகளின் கோட்டை. சிறுத்தைகளை தாண்டி தான் உள்ளே போக முடியும், சேரனை தாண்டி தான் போக முடியும், சவுந்தரை தாண்டி தான் உள்ள ஒருத்தங்க அடி எடுத்து வைக்க முடியும். இந்த மாதிரி இடங்களை பாதுகாக்கணும்.
கைகள் பல வகை, அதில் இந்த கைகள் உதவும் கைகள். கைகள் எத்தனையோ வகைகள் இருக்கு. பிடுங்கும் கைகள் இருக்கு, குரல் வளையை நெரிக்கும் கைகள் இருக்கு, திருடும் கைகள் இருக்கு. இந்த கைகள் உதவும் கைகள், பிறருக்கு உதவும் கைகள், ஆதரவற்றோருக்கு உதவும் கைகள், எளியோருக்கு உதவும் கைகள், எங்க போறதுன்னு தெரியாமல் திகைக்கிற திக்கற்றோருக்கு உதவும் கைகள். ஆகவே உதவும் கைகள், பகிர் என்கிற இந்த இரு அமைப்பை சார்ந்தவர்களும் இணைந்து முன்னெடுத்திருக்கிற இந்த நல்ல முயற்சி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நாம் எப்போதும் உற்ற துணையாக இருப்போம் என்பதை சொல்லி தம்பி பகு அவர்களையும் ரேடியோ வெங்கடேசன் அவர்களையும் அவரோடு உற்ற துணையாக இருக்கிற தோழர்களையும் நெஞ்சார பாராட்டி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.